வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் இருக்குது. இந்த ஸ்ரீசக்தியினுடைய குழுக்களில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்ததுலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்திருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுப்பாங்க. அதுலேயும் வந்து நமக்கு இந்த பெண்டிங் நம்பர்ஸ் கொஞ்சம் மேட்சாக இருக்கும். அதே மாதிரி ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. எஸ்எஸ்ஸாக பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்னங்கிறது பார்த்துருவோம். இதில் ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனியில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதுதான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நானூற்றி எண்பத்தி மூணு, நெக்ஸ்ட்டு வந்து ஐநூற்றி பத்து, அடுத்து வந்து நமக்கு என்ன தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இப்போ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுனா நாலு மூணு இருக்குது. அடுத்து வந்து நானூற்றி எண்பத்தி மூணு இருக்குது, நாலு மூணு இருக்குது, ரெண்டு நம்பர். ஓகேவா? அடுத்து வந்து நமக்கு ஐநூற்றி பத்து, அதில் வந்து நமக்கு அது ஒரு மாதிரி நம்பர் இருக்குது. அதே மாதிரி இதில் மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஒரு மூணாம் நம்பர் மூணாம் நம்பர். அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது, அதுலேயும் ஒரு மூணாம் நம்பர். அப்போ ஆல்மோஸ்ட்டு இந்த மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. ஆறு எட்டு மூணுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு ஆடிருக்காங்க. சரியா? தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் இதில் வந்து எனக்கு டக்குன்னு பார்த்தோன்னா சொல்லணும் அப்படின்னா இந்த எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும், அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும், நெக்ஸ்ட்டு வந்து இந்த நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும், அப்படின்னா ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும். இதுக்குள்ளே நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் ஆவரேஜாக வருது. சரிங்க. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். இப்போ வந்து நம்ம நிறைய ப்ரொடிக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் முதல்ல மூணு விதமான ப்ரிடிக்ஷன் கொண்டு வந்தோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ நிறைய ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ப்ரிடிக்ஷன் ஆறு ப்ரிடிக்ஷன் ஒரு ராசிக்காரவங்களுக்கே கொண்டு வந்திருக்கோம். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். என்ன காரணம்னா முதல்ல கொஞ்சம் இந்த எழுதுறது கொஞ்சம் எழுதிக்கிட்டே இருக்கணும். அது அது கொஞ்சம் இப்போ மாறி இது எல்லாத்தையும் நம்ம வந்து பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து வச்சுறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ போட்டு உடனே நம்ம கம்ப்யூட்டரில் போட்டு அப்படியே நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம ஈஸியாக அது உங்களுக்கு உங்களுக்கு வாசி அப்படியே வந்துடும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம இன்னும் கூட ப்ரிடிக்ஷனை சேர்த்து கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நீங்கள் ராசி பலன், அதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் அதில் பண்ணிட்டு வரோம். நம்ம வந்து உங்களுடைய டேட்டா பர்த் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு அவயோக ஜாதகமாக யோக ஜாதகமாக அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் சந்திக்க போகிறீங்க, என்னென்ன மாதிரியான லைஃப் பார்ட்னர்ஸ் வர போகிறாங்க, உங்களுக்கு எப்படி வாழ்க்கை அமையும், நீங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா, உங்கள் ஜாதகம் யோகா ஜாதகமா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்து சொல்லுவோம். சரியா? பொதுவாகவே வந்து நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். நம்ம ஜாதகத்தை பற்றி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். அது வந்து எல்லாத்துக்குமே இருக்கும் இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே நம்முடைய ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். பட் நல்லது நடந்தால் நம்ம ரொம்ப ஏற்றுக்கிறோம், கெட்டது நடந்தால் ஏற்றுக்க மாட்டோம். அவ்வளோதான் வித்தியாசம். என்னென்னா இதை வந்து நல்லது கெட்டதுங்கிறத தாண்டி நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகுமா இல்லையா? ஏன்னா எல்லா வாழ்க்கையில நல்லதுங்கிறதும் கெட்டதுங்கிறது சரிசமமாக இருக்கத்தான் செய்யுது. சரியா? அது மாதிரி தான். சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பர் இருந்தால் தான் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு வரப்போகுதுங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பதினாலு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்று. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் சி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து ஒன்று ஏழு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பதிமூணு, சி போர்டில் பதினொன்று. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி மூணு. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நமக்கு பன்னெண்டு. அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் பத்து. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதிமூணு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் சாரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் நமக்கு இதில் மூணு நம்பர் ரெண்டு நம்பர் என்னெல்லாம் பெண்டிங் நம்பராக இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங், பத்தொம்பது நாளாக இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க இன்றைக்கி. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இல்லை. மூணாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங், இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது, பதிமூணு பதினொன்றுங்கிற ரெண்டு போர்டு வருது. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க நமக்கு இன்றைக்கி. இன்னும் வந்து சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி மூணு நாள் பெண்டிங், அது ஒரே ஒரு போர்டு மட்டும் தான் பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் சி போர்டில் வந்து ப பன்னெண்டு, பதினாறு பன்னெண்டுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக ஏழு நம்பர், ஏழு நம்பர் சொல்ல வேணாம், மூணு போர்டு பெண்டிங் நம்பர். எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இன்றைக்கி என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா ரெண்டு, அதாவது எதெல்லாம் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிச்சோ மூணு நம்பரையும் ஒரே டைமை தூக்கியிருந்தாங்க. அதாவது ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டாங்க. அப்போ வந்து அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் இருந்துச்சு, அதில் ஒரு நம்பர் எடுத்துட்டாங்க. மூணாம் நம்பர் ஜீரோ ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருந்துச்சு, அதையும் நமக்கு தூக்கிட்டாங்க. அப்போ நமக்கு ஒரே டைமில் நமக்கு மூணு போர்டு மூணு நம்பர் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் வந்து எடுத்துட்டாங்க. அடுத்து இப்போ வந்து அஞ் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு. அப்போ இதுலேயும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் அப்படிங்கிற கணக்கு வந்துடுது. அப்போ மற்றபடி வேறு ஏதாவது பெண்டிங்னா இல்லை. நமக்கு சி போர்டு ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு நாளாக சி பி போர்டில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ பி போர்டில் மட்டும் ஒரு பதினேழு நாளாக பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு.
அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளே தான் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு கணக்கு வருதுன்னா எடுங்க. ஏன்னா இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி எழுபத்தி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நானூ ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, ஏழ்நூற்றி நாற்பத் ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு. இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கும். என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒன்று அவங்க பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அதுலேயும் இந்த மாதம் நமக்கு நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. அதை ஒன்று நம்ம எடுத்து கணக்கில் வச்சுக்கலாம். ரெண்டாம் நம்பர் என் ரெண்டாவது வந்து draw number, trial number, old result, இந்த மூணு மேட்ச் பண்ணாமல் அவங்க என்றைக்குமே ஆடுனது கிடையாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி நாலு, சாரி எழுபத்தி அஞ்சு, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு. ஓகேவா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ப்ளஸ் இன்றைக்கி என்ன வருதுங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஐநூற்றி பத்து ரொம்ப சிம்பிளாக அழகாக ஆடிருந்தாங்க ஐநூற்றி பத்து. சரியா? இதைத்தான் நம்மளும் நேற்று எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருந்துச்சு. நேற்று கொடுத்தா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதுலேயும் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் ஒன்றாம் நம்பர் சூப்பராக போய் கொடுத்தோம். அது மாதிரி இன்றைக்கி எட்டுக்கு அஞ்சு வருமா? வரும். ஒன்றுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு அஞ்சு. சரியா? எட்டு, அதாவது அஞ்சுக்கு எட்டு, ஒன்றுக்கு எட்டு, ஜீரோவுக்கு எட்டு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி அஞ்சு அஞ்சு அஞ்சு. ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி அஞ்சுக்கு ஏழு, ஒன்றுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஜீரோவுக்கு ஏழு. சரிங்களா? ஏன்னா இதுவும் நம்ம இந்த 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 அந்த நம்பரில் வந்து பெண்டிங் நம்பரில் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பரை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இது மாதிரி தான் நமக்கு வரும். அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பராக இருக்குது, ட்ரையல் நம்பரில் இருக்குது, ரெண்டு நம்பருமே இருக்குது. அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஓல்டு ரிசல்ட்டில் இருக்கான்னா ஓல்டு ரிசல்ட்டில் மூணாம் நம்பர் தான் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது. சரிங்க? இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. பாப்பா எப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா ரெண்டு நம்பருமே சரி சரியாக இருக்குது. ஒன்பதாம் நம்பரும் இருக்குது, நாலு நம்பரும் இருக்குது. பட் எப்படி மாற்றி அடிக்கிறாங்கன்றதையும் பார்ப்போம். சரிங்களா? நாலு நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூணு நாலு நம்பருக்குள்ளே எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.